Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், நீதிமொழிகள் எட்டு முப்பது. நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாய் இருந்தேன், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாய் இருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் கர்த்தருடைய செல்ல பிள்ளையாக இருப்பது இவ்வுலகிலே கிடைக்கக்கூடாத பெரிய ஸ்லாக்கியம். அது மட்டுமல்ல, அவருடைய மனமகிழ்ச்சியாய் இருந்து எப்பொழுதும் அவருடைய சமூகத்தில் களிகூறும்படியான ஸ்லாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்றார். ஒருவேளை உலக பிரகாரமாக உலக பிள்ளைகளாக நாம் வாழ்கின்றோம் என்றால் நமக்கு பல கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் நான் கர்த்தருடைய பிள்ளை, அவருடைய சமூகத்தில் நித்தமும் களி கூறுவேன் என்ற ஒரு உறுதிப்பாட்டை இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் நிச்சயமாகவே நம் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். களி கூர்ந்து அவருடைய சமூகத்தில் நித்தமும் நாம் மகிழ்ச்சியாய் காணப்படுவோம். எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய செல்ல பிள்ளையாய் இருக்கிறோம். அது மட்டுமல்ல, நித்தமும் உம்முடைய ம மனமகிழ்ச்சியாய் இருந்து உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கலிகூர்ந்து வாழ்கிறோம். இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி அப்பா. உம்மை தேடுகிற பிள்ளைகளை ஒரு போதும் நீர் கைவிடுகிறதில்லை. அப்படியாகவே நாங்கள் உம்மிலே மனமகிழ்ந்து எப்பொழுதும் கலிகூர்ந்து காணப்படும்படியாய் எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.